ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட்டின் போது மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman அணிந்து வரும் புடவை கவனம் பெறும். கடந்த பட்ஜெட்டின் போது பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருந்ததால் அம்மாநிலத்தின் பிரசித்தி பெற்ற புடவையை அவர் அணிந்து வந்தது மட்டுமின்றி பீகாருக்கு பல முக்கிய அறிவிப்புகளையும் வெளியிட்டார். அதுபோல இந்த ஆண்டு தமிழ்நாட்டின் காஞ்சிபுர பட்டை அவர் அணிந்து வந்தது தமிழ்நாட்டிற்கு அதிக அறிவிப்புகள் வெளியாகலாம் என்கிற ஊகத்தை கிளப்பியது. ஆனால் அதற்கு நேர்மாறாக தமிழ்நாட்டிற்கென்று பெரிய அளவிலான அறிவிப்புகள் எதுவும் வெளியாகாமல் 2026 2027ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் தாக்கலாகியிருக்கிறது. தமிழ்நாட்டை மத்திய அரசு வஞ்சித்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன.
இந்த பட்ஜெட்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நத்திங், நத்திங், நத்திங்.
இது வந்து ஒரு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒரு நிதிநிலை அறிக்கை தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சமர்ப்பிச்சிருக்காங்க.
The dividends of growth.
சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் சூழலில் இந்த பட்ஜெட் அறிவிப்புகள் தமிழ்நாட்டில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? தமிழ்நாட்டை மத்திய அரசு புறக்கணிப்பதாக எழும் குற்றச்சாட்டுகள் உண்மையா? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம்.
I present the budget for the year 2026-2027.
பெரும்பாலும் திருக்குறளுடன் தொடங்கும் நிர்மலா சீதாராமனின் பட்ஜெட் உரை இந்த முறை குரலுடன் தொடங்கவில்லை. சுமார் 1 மணி நேரம் 26 நிமிடங்கள் ஆற்றிய பட்ஜெட் உரையில் ஆதிச்சநல்லூரில் தொல்லியல் கலாச்சார மையம், சென்னைக்கு அதிவேக ரயில்வே திட்டம், பழவேற்காடு ஏரியில் பறவைகளை பார்வையிட சுற்றுலா திட்டம், பொதிகை மலையில் மலையேற்றத்திற்கான வசதிகளை மேற்கொள்வதற்கான திட்டம், அரிய வகை கனிமங்கள் உற்பத்திக்கான வழித்தட திட்டம் போன்ற சில அறிவிப்புகள் தமிழ்நாடு தொடர்பாக வெளியாகியுள்ளன.
Andhra Pradesh, Tamil Nadu, it's on the border.
எனினும் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்கவிருந்த தமிழ்நாட்டை கருத்தில் கொண்டு நெடுஞ்சாலை விரிவாக்க திட்டம், ஜவுளி பூங்கா, இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு என முக்கியமான கட்டமைப்பு சார்ந்த அறிவிப்புகளை மத்திய அரசு அப்போது வெளியிட்டிருந்தது. அதன்படி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக வெளியாகும் பட்ஜெட் என்பதால் தமிழ்நாட்டின் சில கோரிக்கைகள் தேர்தலை மனதில் வைத்தாவது நிறைவேற்றப்படுமா என்கிற கேள்வியுடன் சில பட்டியலை எக்ஸ் தளத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பகிர்ந்திருந்தார். அதில் கோவை Madurai Metro ரயில் திட்டம், விடுவிக்கப்படாத மாணவர்களின் கல்வி நிதி, மாநிலத்திற்கு புதிய ரயில்வே திட்டங்கள் குறித்து அவர் பட்டியலிட்டிருந்தார். ஆனால் இது தொடர்பாக எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. அதேபோல மாநிலங்களுக்கு வரி வருவாய் பகிர்வு 41% 50% உயர்த்த வேண்டும் என்கிற தமிழ்நாட்டின் நீண்டகால கோரிக்கையும் நிராகரிக்கப்பட்டு 16வது நிதி ஆணையத்தின் பரிந்துரை தொடரும் என Nirmala Sitharaman அறிவித்ததும் ஏமாற்றத்தை அளித்துள்ளது.
India Semiconductor Mission 1.0
தமிழ்நாட்டிற்கு நேரடியாக கட்டமைப்பு ரீதியான முக்கிய திட்டங்கள் வெளியாகாமல் இருந்தாலும் ஜவுளி பூங்கா, மின்னணு தொழில்நுட்பம், செமிகண்டக்டர் மற்றும் தென்னை உற்பத்தி தொடர்பான பொது அறிவிப்புகளால் தமிழ்நாடு பலனடையும் என்கிறார் பொருளாதார நிபுணர் சேதுராமன்.
Future Champions.
மத்திய அரசாங்கத்துடைய பட்ஜெட் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் இந்தியாவுக்கு தான் இருக்கும், from Kashmir to Kanyakumari. So அதுல பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள்ல தமிழ்நாட்டுக்கு அதுல பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர், அப்புறம் ஃபிஷரிஸ், தென் வெட்டினரி ஏரியாஸ், எம்எஸ்எம்இஸ்க்கெல்லாம் நிறைய வந்து என்ன பெனிஃபிட் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் தான் 10வது படிச்சிருந்தாலும் அவங்களால ஓரளவுக்கு இங்கிலீஷ் பேசக்கூடிய திறமை இருக்கிறது. ஸோ அதனால இவையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது செமி கண்டக்டர்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து தமிழ்நாடு வந்து ஒரு பெரிய ஹப்பாக தான் வரும். அதுபோல நம்மளுடைய டெக்ஸ்டைல்ஸ் பார்த்தோம்னு வச்சுங்களேன், இப்ப வந்து FTA sign பண்ணியிருக்கோம் யூரோப்பியன் கண்ட்ரிஸோட. அதுல பாத்தீங்கன்னா இந்த ESG related ஆக்டிவிட்டியில, என்விரான்மெண்டல் சோசியல் கவர்னன்ஸ் ஆக்டிவிட்டியில தமிழ்நாடு நன்கு இருப்பதனால நம்ம அனுப்பக்கூடிய எக்ஸ்போர்ட்ஸுக்கு நமக்கு பெட்டர் ரேட் கிடைக்கும். அமெரிக்கால கிடைக்கிற ரேட் போல யூரோப்பியனில் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்.
ஆனால் தமிழ்நாட்டின் கோரிக்கைகளை பிரதிபலிக்காத பட்ஜெட் குறித்து பல்வேறு விமர்சனங்களை எதிர்க்கட்சிகள் முன்வைத்து வருகின்றன. தேர்தலுக்காக கூட மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை இடம்பெற செய்ய முடியவில்லை என மத்திய அரசின் பட்ஜெட்டை விமர்சித்திருக்கிறார் திமுக MP Kanimozhi.
And again, they've said only 41%. That is very, very disappointing for all the states. And there's nothing actually concrete in this budget.
தமிழ்நாட்டில் வெற்றி சாத்தியமில்லை என்பதை பாஜக உணர்ந்துள்ளது என்றும், அதனாலேயே தேர்தலுக்காக கூட தமிழ்நாட்டிற்கு பெரிய திட்டங்கள் எதையும் அறிவிக்க மோடி அரசு முன்வரவில்லை எனவும் காங்கிரஸ் MP Jothimani விமர்சித்துள்ளார்.
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், கேரளா மாதிரி ஒரு மேஜர் அப்போசிஷன் ஸ்டேட்ஸ் வந்து எலெக்ஷன் போகுது. ஆனா இங்க வந்து பெரிய இது இல்ல. வழக்கமா தமிழ்நாடுங்கிற பேரையே சொல்ல மாட்டாங்க. இப்ப 3 முறை பேரை மட்டும் சொல்லியிருக்காங்க. பட் அதனால எங்களுக்கு ஒன்றும் பெனிஃபிட் கிடையாது. அதனால பிஜேபி வந்து தேர்தலுக்கு முன்னே இந்த மாநிலங்களை நம்ம ஜெயிக்க மாட்டோங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்கிறதான் இந்த பட்ஜெட் வந்து உணர்த்துது.
இதுவரை வெளிவந்த பட்ஜெட்டுகளிலேயே இது மிகவும் மோசமானது என கூறியுள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் MP Su Venkatesan, தமிழ்நாட்டின் கனிம வளங்களை சூறையாட தனி வழித்தடம் அமைப்பதாக கூறி மத்திய அரசு வஞ்சித்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
இல்ல, வஞ்சிக்கப்படுகிற பட்ஜெட். அதான் நான் சொல்றேன், வளங்களை தமிழ்நாட்டுக்கு தருவதில் வஞ்சிக்கிறது, வளங்களை தமிழ்நாட்டிலிருந்து சுரண்டுவதில் மிகப்பெரிய தன்முனைப்பை காட்டுகிறது இந்த பட்ஜெட்.
தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரும் அதே வேளையில் பாஜகவினர் இந்த பட்ஜெட்டை வரவேற்றுள்ளனர். குறிப்பாக ஆதிச்சநல்லூரில் கலாச்சார மையம் அமைக்கப்படுவதை வரவேற்றுள்ள தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழர்களின் கலாச்சாரத்தையும் தமிழ் பண்பாட்டையும் மோடி உயர்த்தி பிடித்திருப்பதாக புகழாரம் சூட்டியுள்ளார். ஆனால் கீழடிக்கு போட்டியாக ஆதிச்சநல்லூருக்கு கலாச்சார மையத்தை பாஜக அரசு அமைப்பது தமிழக மக்கள் மீது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என கூறியுள்ள பத்திரிகையாளர் பிரியன், மாநில அரசுக்கான நிதி பகிர்வை உயர்த்தாமல் கனிமங்களை கையகப்படுத்தும் திட்டத்தை அறிவித்திருப்பது ஏமாற்று வேலை என்றும் கருத்து தெரிவித்துள்ளார். பட்ஜெட் அறிவிப்பில் தமிழ்நாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்காததற்கு எதிர்வினைகள் கிளம்பும் என்பதால் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் புதிய அறிவிப்புகளை வெளியிட மத்திய அரசு திட்டமிடலாம் என்றும் அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.